சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து லாபகரமாக தொடங்க போகிறது. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருந்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. விரயபாவத்தில் குரு வந்து உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ வந்து செலவுகள் இருக்கும். அது வந்து நல்ல செலவாக இருக்கும். அந்த செலவை ஈடு கட்டுறதுக்கு செய்யறதுக்கு தேவையான பணம் வந்து வந்துடும். இந்த லாபஸ்தானம் விரயஸ்தானம் சந்திரன் குரு இருக்கக்கூடிய நிலையை வைத்து இதை சொல்லலாம். அப்புறம் ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து மூன்றாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். அப்போ சுப காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு மனைவிக்கு என்ன செய்யணுமோ கணவனால் அதை செய்ய முடியும். பிள்ளைகளுடைய கல்வி, அவர்களுடைய உயர்கல்வி போன்ற விஷயங்களுக்கு வந்து பெற்றோராக அஸ் எ பேரண்ட்டாக இருந்து என்ன பண்ணணுமோ அதெல்லாம் இந்த வாரத்தில் செய்ய முடியும். இப்படியாக சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் நல்லா சம்பாதிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய நியாயமான நல்ல விஷயங்களுக்கெல்லாம் செலவுகள் செய்யலாம். தர்ம காரியங்களில் கூட உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். ராசியில கேது இருக்கும்போது அவ்வப்போது நீங்கள் ஏதாவது ஒரு டொனேஷன் உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒன்று பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து ஒரு ஏழு நாட்கள் ஒரு வாரம் கட்டாயமாக உங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்கள் எதுவும் வராது. வரதா இருந்தால் கூட அது தடுக்கப்படும். அதனால முடியும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தர்மத்தை சிம்மராசி அன்பர்கள் இந்த காலத்தில் செய்யறது நல்லது. இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கு.